இங்கே கூன் பாண்டியன்னு ஒரு பாண்டிய அரசர் மன்னர் வந்து பாண்டிய மன்னர் ஆண்டார்.
ஆண்டார்.
ஆமாம், கூன் பாண்டியன்னா அவருடைய உடம்பு வந்து வளைந்திருந்தது. இந்த அடிமை பெண்ண எம்ஜிஆரை பார்ப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்தது.
கூன் கூன் ஆமாம்.
எனக்கு அதில் ஒரு மாற்று கருத்துக்கள்லாம் இருக்குது. அது அப்புறம் என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன்.
ம்.
அவர் காலத்தில் தான் அவர் சமணம் தழுவிய ஒரு பாண்டிய மன்னன், சமண மதத்தை தழுவி இருக்கிறாரு.
பாண்டிய மன்னர். ம்.
அவரை சுற்றி இருந்த மருத்துவர்கள் எல்லாமே சமணர்கள்.
ஓ.
ஸோ அவங்க என்னென்னமோ விடயங்கள்லாம் செய்து பார்க்கிறார்கள். அவருக்கு தீராத வயிற்று வலி நோயும் இருந்ததாகவும் கூன் முதுகை கொண்டவனாக இருந்ததாகவும் தான் அதனால கூன் பாண்டியன் பேர்.
ம்.
அவருடைய மனைவி பேர் தான் மங்கையர்க்கரசியார். அவருக்கு ஒரு மந்திரி இருந்தார். அவர் ஒரு சோழ நாட்டு ம பெண்மணி, சைவத்தை தழுவியவள், சைவம் தழுவிய பெண்மணி.
ம். ஓ, சைவம் தழுவியது.
மந்திரியும் சரி அவங்களும் சரி, நாயன்மார்கள் அறுபத்தி மூவரில் அவங்க ரெண்டு பேரும் இடம்பெறாங்க.
ஓ.
அந்த ரெண்டு பேரும் சைவத்தை தழுவ வேண்டும் பாண்டிய மன்னன்னு நினைக்கிறாங்க.
ஆ.
அந்த நேரம்தான் ஞானசம்பந்தர் பயணப்பட்டு வராரு. உடனே மந்திரிகிட்ட சொல்லி, ஞானசம்பந்தரை எப்படியாவது இங்கே வர வைங்க, வர வஞ்சா அரசனை எப்படியாவது நம்ம சைவத்துக்கு மாற்றி விடலாம்.
ம். ஓ.
ஏன்னா பல போர்களும் இவைகளும் நடப்பதற்கு முக்கியமான காரணமே அந்த அரசனை என்ன மதத்துக்கு நம்ம மாற்றுறோங்கிறது தான்.
அது பொறுத்து தான் இருக்கு.
அதை பொறுத்து தான் அவங்களுடைய பிரச்சனைகளே.
பிரச்சனைகள் இல்லை.
ஆமாம், போருங்கிறது வந்து நீ நினைக்கிற மாதிரி வெறும் பெண்ணுக்காகவோ மண்ணுக்காகவோ மட்டும் நடந்ததில்லை.
ஓ, ம மதம் சார்ந்து அந்த காலத்துலேருந்தே மதம் சார்ந்து தான் இருக்கு.
அது ஒரு மதம் சார்ந்து. இது இங்கே மட்டும் இல்லை, அது கிரேக்கத்துலேயும் அப்படி தான்.
ஓ.
கிரேக்கத்தில் சூரிய கடவுளை வணங்கிய ஒரு கா காலகட்டம் இருந்தது. அவர் வந்துட்டார்னா சூரியனை அடிப்படையாக வைத்த சிலைகளாக இருக்கும்.
ஓ.
அடுத்து அவனுடைய வாரிசுகளை யாரோ ஒருத்தன் சந்திர வம்சத்தை சந்திரனை அடிப்படையாக கொண்டு வரான்னா இதை பூரா அடித்து நொறுக்கிட்டு அவனுடைய ஒரு ஐம்பது வருடம், அவன் வர போகிறது நூறு வருடம் தான்.
ம்.
அந்த நூறு வருடத்துக்குள்ளே சந்திர வம்சத்தை தோன்றிய விடயங்களாகவே இது பண்ணுவாங்க.
இல்லை.
அது மாதிரி தான் இங்கே நமக்கு சைவம், வைஷ்ணவம், ஆசீவகம் அப்படிங்கிற எத்தனை பௌத்தம் இப்படி நிறையா இருக்குது. அதில் ப அந்த காலகட்டத்தில் பௌத்தம், சமணம், சைவம், வைணவங்கிறது தான் ரொம்ப அடிப்படை மதங்களாக இருந்தது. இப்போ கதைக்கு வந்துடுவோம். அந்த ஞானசம்பந்தரை அழைச்சிட்டு வர்றாங்க. அவங்கெல்லாம் அப்போ அந்த காலத்தில் இவங்கெல்லாம் வாள் எடுத்து போரிட முடியாது.
ம்.
ஸோ வாதிட்டு தான் போரிடுறாங்க.
ஓ.
இவங்களுக்கு வந்து கவிதை மிக எளிதாக வரும். இவங்கெல்லாம் புலவர்கள். சைவத்தை சைவம் சார்ந்த பாடல்களை பாடுவாங்க. அவங்க சமணம் சார்ந்த ஏதாவது ஒரு கருத்துக்களை சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் வாதங்கள் இருந்து அது அதன் மூலமாக நமக்கு வந்த நூல்கள் தான் பல.
பல ம்.
இந்த தேவாரம், திருவாசகம், திருமந்திரம், இந்த மாதிரி அப்புறம் அந்த பக்கம் சிலப்பதிகாரம், சமணர்களுடைய நூல்கள்னு பார்த்திங்கன்னா நிறையா வந்திருக்கு. இதெல்லாம் வந்து இந்த வாதிட்டு இது பண்ணுறது.
அது
இதில் என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு முட்டாள்தனமான ஒரு விடயம்தான். நான் இதை கொண்டு போய் தண்ணியில் புனல்வாதம், அனல்வாதம்னு ரெண்டு விடயம் இருக்குது. புனல்வாதம்னா தண்ணியில் கொண்டு போய் என்னுடைய நூலெலாம் போடுவேன், நீ உன்னுடைய நூல்கள்லாம் போடு.
நூலில் போடுறோம். ம்.
யாருடைய நூல் அந்த தண்ணியில் மூழ்காமல் மிதக்குதோ அதுதான் சிறந்த நூல், மற்றதெல்லாம் அப்படியே அழிக்கப்பட்டு விடணும்.
ம். ஆ.
இது ஒரு என்ன ஒரு முட்டாள்தனமான ஒரு வாதம் பாருங்க. ஆனால் இதை தான் நம்ம அந்த காலத்தில் செஞ்சுருக்காங்க.
ம்.
செய்யும்போது இப்போ தான் நமக்கு நிறையா வே- வேதியியல் வினைகள் தெரிந்தவர்கள் சைவ மதத்தை சேர்ந்தவர்கள். சமணர்கள் அதில் எக்ஸ்பர்டைஸ் ஆகலை போல இருக்குது, தேர்வு ப படலை போல இருக்குது.
அறியாதவங்க. ஆ.
அதனால் சில ஓலைகள் வந்து என்ன மாய மந்திரங்கள் செய்தார்களோ அது சைவர்களுடைய ஓலைகள் வந்து மிதக்கவும் சமணர்களுடைய ஓலைகள் தாழவும் செய்திருக்குது.
மிதந்து
அது அந்த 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 நூல்களெல்லாம் அப்படியே அழிக்கப்பட்டு விட்டன. அப்புறம் கொண்டு போய் தீ தீயில விட்டு எரிய எரிய வைப்பாங்க. அதுலேயும் இந்த மாதிரி இதெல்லாம் என்ன அந்த அந்த காலத்தில் என்ன வேதியியல் விஷயங்கள் வச்சுருக்காங்கங்கிற ரியாக்ஷன்ஸை பொறுத்து அதை காப்பாற்றிட்டாங்க. அது அவர்கள் சைவம் ஜெயிச்சு வச்சு.
தழுவிட்டது.
இதுக்கு என்ன இதுன்னா பிணையம் என்றால், எங்கள் இது ஜெயிச்சிருச்சுன்னா யார் ஜெயித்தார்களோ தோற்றவர்கள் என்ன செய்யணும்? ஒன்று கழுவேறணும்.
ஓ.
கழுவேறுதல்ங்கிறது ஒரு கொடிய விடயம். கூர்மையான ஒரு மரத்தை வைத்து அந்த கூர்முனையத்தில் பிட்டத்தையினுடைய அடிப்பகுதியை வச்சுருவாங்க.
உள்ள உள்ள அந்த
அந்த வெயிட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி தொண்டை வழியாகவோ வாய் வழியாகவோ அந்த கூர்முனை வெளியே வந்துவிடும்.
ஆ.
இப்படிப்பட்ட ஒரு கொடூர குணத்தில் மதவாதிகள் இருந்திருக்கிறாங்கன்னா பாருங்கள்.
அதுதான் கழுவேறு. கழுவே கழுவே கழு கழுவே கழுவே
ஆமாம், இது ச சைவந்தான் வைணவம் தான் இல்லை, யார் யாரெல்லாம் மதத்தை சார்கிறார்களோ அவர்களுக்கு மதம் பிடிப்பது என்பது ஒரு விடயம்தான்.
எல்லாரும்
இப்போ இது ஒரு விடயம். இல்லைன்னா என்ன செய்யணும்? அவங்க சமணத்திலிருந்து சைவத்துக்கு மாறணும்.
மாறும்.
அதுவும் இல்லைன்னா நாடு கடக்கும். அப்படி நாடு கடத்தப்பட்டவர்கள் வந்து தங்கிய இடங்கள் தான் இந்த சமண ம
ஓ.
இப்போ நீங்கள் இதுக்குள்ளே வாழ முடியாது, எதுக்குள்ளார நகரத்துக்குள்ளே வாழ முடியாது.
ஆமாம்.
இப்போ நீங்கள் நேரில் இங்கே பார்க்குறீங்களே, இது வந்து திருப்பரங்குன்றம்.
ஆமாம்.
அது பக்கத்தில் இருக்கிறது இடபமலைன்னு பேர்.
இடம்.
இடபம் என்றால் எருது, சிவனுக்கான வாகனமாக சொல்கிறோம் இல்லையா, அது.
ம். ம்.
இந்த இந்த பக்கத்தில் இருக்கு பாருங்கள், இது வந்து பசுமலை.
ம். பசம். ஆ.
இதுக்கு நேராக நம்ம மீனாட்சி அம்மன் கோயில் தெரியுதா?
ஆமாம்.
அதுக்கு பின்புலத்தில் இப்போ ம இதாக அந்த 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 பாருங்கள், அந்த அங்கே பாருங்கள், யானைமலை தெரியுதா?
யானைமலையா? ஆமாம்.
ஆ ஆமாம், அது ஒரு இது.
யானைமலை போகணும்.
இந்த இது மேலே ஏறி பார்த்தீங்கன்னா இங்கே இது இதுக்கு பின்னாடி நாகமலைன்னு ஒரு இது இருக்குது.
நாகமலை.
இவையெல்லாம் மதுரையினுடைய எல்லைகள்.
ஆ. எல்லைகள்.
இவைகளுக்கு இடைப்பட்ட பகுதி தான் மதுரை.
ம்.
ஒரு ஒரு வகையாக ஒரு காலத்து காலகட்ட மக மதுரை. இதெல்லாம் இலக்கிய தரவுகள்லாம் அப்போல்லாம் இருந்தது. அந்த இலக்கிய தரவுகளை வைத்து மேலும் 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 மேலும், ஏன்னா ஒரு நகர் வந்து ஒரு இடத்துல மட்டும் இருக்கிறது இல்லை, அது இடப்பெயர்ச்சி ஆகும், அது காலச்சூழலை பொறுத்து.
ம்.
அதை வச்சு கண்டுபிடிக்கப்பட்டது தான் இன்றைய கீழடி ஆய்வுகள் எல்லாம்.
கீழடி.
இலக்கியத்தை வந்து கண்டிப்பாக ஒரு இதுக்கு எடுத்துக்கிறது இல்லை. ஆனாலும் அந்த மிகைப்படுத்தப்பட்ட பகுதிகளை நீக்கி விட்டு பார்த்தோம்னா அந்த தரவுகள் கொடுக்குற அடிப்படையில் தான் எனக்கு நமக்கு நூற்றி தொண்ணூறு தொண்ணூற்றி மூணு இடங்களில் இதற்கான ஆய்வுகள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
அடிப்படையில் சில.
இந்த வைகை நதியினுடைய
ம். கரையோரம்.
ஓரமாகவே கட கரையோரமாகவே நமக்கு இத்தனை விதமான வாய்ப்புகள் இருக்குது. அதில் மிகையான ஒரு வாய்ப்பு தான் கீழடி.
கீழே. ஓ.
ஸோ அதனால தான் அதை அவங்க இது பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி க திருநெல்வேலி பக்கத்தில் என்னது அது என்னப்பா அது பேர் அது வச்சு டக்குன்னு வரல, ஆதிச்சநல்லூர், இந்த மாதிரி விடயங்களெல்லாம் இது பண்ணியிருக்கு. இப்போ அந்த விடயத்தில் இப்படி ஜெயிச்சு அவர் அங்கே யாரை நெருங்குறாரு? ஏன்னா அம்மா வந்து அரசனுடைய மனைவி மனைவி அது இல்லாமல் அவர் மந்திரியும் துணையும் இருக்குது.
ஆல்ரெடி இதில் சைவத்தில் இருக்காங்க.
இவர் நேராக உள்ளே போயிடறாரு. வரும்போதே சமணர்கள் அவருக்கு தீயிட்டு அழித்ததாக, அவர் அவரை குடிசையெல்லாம் தீயிட்டு அழித்ததாக ஒரு வரலாறு இருக்குது. அதன் பிரதிபலனாக இவர்களும் அவர்களுடைய இதெல்லாம் இது பண்ணதாகலாம் அந்த ஒரு வரலாறும் இருக்குது. இதை மீறி அவர்கள் ரெண்டு பேரும் உள்ளே வர்றாங்க. உள்ளே வந்து திருநீரை அவருடைய நெற்றியிலிட்டு வயிற்றிலும் இட்டு அவருடைய, அதாவது அவங்க அங்கேயும் ஒரு இது, இந்த நோயை நான் குண குணப்படுத்தி விட்டால் நீங்கள் எல்லாரும் இதே தண்டனைக்குரிய மூன்று விதமான தண்டனைக்குரியவர்கள். ஏன்னா அவங்க மருத்துவர்களாக இருக்கிறதுனால மருத்துவர்களுக்கு அப்போ அந்த காலத்தில் எப்பயுமே அரசனுக்கு மிக நெருங்கிய மருத்துவர்களுக்கு மிகுதியான வாய்ப்பு இருக்கும்.
நீட்டு
அந்த வாய்ப்பை அவங்க பண்ணும்போது உன்னால் முடியலைன்னா நான் பண்ணுறேன், நான் தீர்ந்துருச்சுன்னா நீங்கள் விலகிடணும், இந்த இந்த விதிகளை கட்டுப்பட்டுட்டு. திருநீரை நெற்றியிலையும் வயிற்றுலையும் பூசின உடனே அவனுக்கு அந்த நோய் நீங்கி கூனும் நிமிர்ந்ததாக ஒரு வரலாறு.
வரலாறு.
இது வரைக்கும் ஒரு விடயம். ஏன்னா இதை தாண்டி என்னுடைய கருத்தாக ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். அல்சர்னு ஒன்று நோய் இருக்குது தெரியுமா?
ஆமாம்,
இந்த அல்சருங்கிற நோய் வந்து நம்ம ஒழுங்கான நேரத்தில் ஒழுங்கான உணவுகளை அருந்தாவிட்டால் வயிற்றில் அமிலங்கள் சுரந்து வயிற்றில் புண்ணு ஏற்பட்டு அது கொடிய வலியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோய்.
அமிர்தசரஸ்.
அது அந்த நோய் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக யாராலையும் நிமிர்ந்து நிற்க முடியாது.
ஓ, கரெக்ட்.
ரைட்டாக வயிற்றை பிடிச்சிட்டு அப்படியே கூனி குறுகி தான் அவங்க நிற்க முடியும்.
நிற்க முடியும்
அதுதான் அவருக்கு ரொம்ப நீண்ட நெடுநாளான தொந்தரவு. அவர் கூண விழுந்து அவர் இருந்திருப்பார். அதனுடைய நீட்சியாகத்தான் இதை இதுக்கு என்ன எளிய மருந்துன்னு தெரியாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு.
நிச்சயமா.
ரைட்டுங்களா? அந்த வாய்ப்பை இப்போ சரியாக பயன்படுத்தி நீராகாரம், நீர்த்த மோர் இவைகளை ரொம்ப அடுத்தடுத்து, அதாவது அரை மணி நேரம் ஃபுல்லாக மொ மொத்தமாக குடிக்கக்கூடாது. அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை, அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இவைகளையெல்லாம் நீங்கள் குடிச்ச, தயிர் இல்லை, மோர் இல்லை, நீர்த்த மோர், தண்ணீரை அதிகமாக இட்டு நல்லா கடைஞ்சி இருக்கக்கூடிய இந்த விடயங்களை, அது குளிர்ச்சி தரக்கூடிய விடயங்கள், இவைகளை நீங்கள் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா, ரெகுலராக கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளார அந்த நோய் வந்து குணமாயிரும்.
நிறுத்தணும். உண்மை.
இது நான் நேரடியாகவே என்னுடைய சித்தப்பா ஒருத்தருடைய இதில் நான் பார்த்துருக்கேன். அதுதான் இந்த பேச்சு இதை இதை சொல்வதற்கு ஒரு காரணமும் கூட. நல்லா அழகாக அந்த இது மருந்து மாத்திரைகள் எதுவுமே இல்லாமல் அந்த வயிறு அந்தந்த நேரத்துக்கு தனக்கான உணவு கிடைத்து குளிர்ச்சியும் அடைந்து விட்ட காரணத்தினால அவர் நிமிர்ந்தார். அவர் கூன் விழுந்து போயிருந்த காட்சியையும் பார்த்துருக்கேன், சித்தப்பா பார்த்துருக்கேன். அப்போ கூன்மானியினுடைய நிகழ்வும் எனக்கு அது தோணுச்சு.
கரெக்ட்.
இது ஒரு காரணமாக இருக்கலாமோ அப்படிங்கிறது எனக்கு ஒரு இது இருந்தது.
நிச்சயம்.
இதுதான் அதனுடைய இது. அதில் ஏற்பட்டது தான் அந்த கழுவேற்றம். இதெல்லாம்
நீங்கள் வந்து இது தமிழ் இதுக்கு ஆராய்ச்சி
எல்லாருமே தமிழ் தமிழும் தமிழ் சார்ந்த ஆட்கள் தான்.
நாவல்கள் நிறைய வெளியிட்டிருக்காரு கவிஞர்.
அப்படிங்களா? கவிஞரா? அப்படியா?
ஆமாம்,
ஆறு நூல்கள் வெளியிட்டிருக்காரு.
அப்படிங்களா?
அவங்க பேர் நேம் பாபு சசிந்தரனா?
ஆமாம், பாபு சசிதரன்.
ரொம்ப சந்தோஷம்.
தொலைக்காட்சியில தான் அவர்.
அப்படிங்களா? ஓ ஓ
நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்கள்.
அதே மாதிரி அவரும் வந்து இரண்டு மூணு நூல்கள் வெளியிட்டிருக்காரு.
ஆ, நீங்கள் யார்? நான்
அப்படிங்களா?
ஒரு இருபது இருபத்தைந்து நூட்கள் நான் வெளியிட்டிருக்கேன்.
நேற்று மதுரையில், இருங்க இருங்க, நேற்று மதுரையில் நடந்த நட்பு நட்பு இலக்கிய வட்டம் என்ற ஒரு அமைப்பில்
கொஞ்சம் சத்தமாக.
ஓ
நேற்று ஒரு ஆண்டு ஆறாவது ஆண்டு விழா நடந்தது.
சரி.
அதில் வந்து ஒரு சொல் கொடுத்து கொடுத்துட்டு அந்த சொல்லை குறித்த ஆய்வு பண்ண சொல்லுவாங்க.
ஓ
அதில் வந்து ஒரு பத்து தமிழறிஞர்கள் வந்து பலவிதமான சொற்களை எடுத்து ஆய்வு செஞ்சாங்க.
ம்
அதில் கோல் என்கின்ற சொல்லை குறித்து ஆய்வு செய்தவர் தான் வந்து நமது முத்துக்குமாரசுவாமி உலகநாதன்.
ஓ
அவர் ரொம்ப சிறப்பாக ஆய்வு செஞ்சிருக்காரு அந்த நூலில்.
ஓ
அந்த அந்த கோல் குறித்து, கோல் எப்படி எந்தெந்த இடங்களெல்லாம் அது இருக்குது, சங்க இலக்கியங்கள் எந்த பாடலில் இருக்குது, கோல் என்னென்ன விடயங்களில் வந்து அது கையாளப்பட்டிருக்கு என்றது எல்லாத்தையுமே வந்து அவர் ரொம்ப ரொம்ப விரிவாக வந்து அந்த புத்தகத்தில் எழுதியிருக்காரு.
ஓ
அது மாதிரி ஒரு மூன்று புத்தகங்கள் நேற்று வெளியிடப்பட்டது. நான் எழுதின ஆறாவது ஹைக்கூ தொகுப்புக்கு நேற்று விருது கிடைச்சது.
ஓ வாழ்த்து வாழ்த்து வாழ்த்து.
அதற்காக நான்
இன்னும் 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 கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ம்
பெங்களூர்லேருந்து சென்னை வந்து, சென்னையிலேருந்து மதுரை வந்திருக்கேன். நான் பணிபுரியிறது பெங்களூரில், வசிப்பது சென்னையில்.
அப்படிங்களா? பெங்களூர்ல சரி. ஓ
இந்த விருதுக்காக நேற்று மதுரை வந்தேன்.
ம்
இந்த சமணர் மலைக்கும் சகன சமணர் குகைக்கும் போக வேண்டியது போகணும்னு நினச்சி வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டு கனவு.
ஓ
முப்பது ஆண்டாக நான் வருவேன் மதுரைக்கு, வேறு எதனா வேலைகள்லாம் வருவேன், வந்துட்டு கோயிலுக்கு போவேன், மற்ற இடங்களுக்கெல்லாம் போவேன்.
ம்
இந்த சமணர் கோ கோயிலுக்கோ சமணர் மலைக்கோ குகைக்கோ வர்றதுக்கான வாய்ப்பு சரியாக அமையலை. அதற்கு காரணம் வந்து அதற்கேற்ற ஒரு நல்ல ஒரு நமக்கு துணை வேண்டும். அது மேலே ஏறணும், எடுக்கும் போதே அதெல்லாம் எங்கள் அப்பா மேலே ஏறுறது அதெல்லாம் முடியாதுப்பா, ஒரு வெயிலாக இருக்கும்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
ஆனால் முத்துக்குமாரசாமி உலகநாதன் வந்து இன்னைக்கு போகலாம் வாங்க பாபு அப்படின்னாரு.
ம் ஆமாம்,
ரெண்டு பேருமே காலையிலேயே கிளம்பிட்டோம்.
வந்துட்டீங்க.
ஆமாம், ஒரு ஆறு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம்.
உங்களுக்காக சூழலும் இதுவும் ரொம்ப அழகா
சூழல் அதுதான் சொல்லியிருந்தாங்க.
கிளைமேட் ரொம்ப அழகா இருக்கு.
அமைஞ்சிருக்கு உங்களுக்கு இன்னைக்கு.
ஆமாம், ரொம்ப நல்லா இருந்தது.
இல்லைன்னா காலே வைக்க முடியாது.
ஆ
ஆமாம் ஆமாம், ரொம்ப சூடாக இருக்கும்.
ஆ
எதுவுமே ஏற்றுறதுக்கான ஒரு பீடம் இருக்குது, ஒரு
ஒரு நிமிஷம்.
ம் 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 ஓ
தூண் இருக்குது. அந்த தூண் வரலையும் போயிட்டு வந்தோம். அதுவும் நாங்கள் போகிற பாதை வந்து போகிற பாதை கடுமையான பாதையில் இப்படி போகணும். அந்த பாறை வழியாக உள்ளே போய் அப்படி வந்து வரும்போது கொஞ்சம் எளிமையான பாதையாக இருக்குது.
ஓ ஓ சரி சரி.
ஆனால் அது போகிறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான், கொஞ்சம் கொஞ்சம்
ஓ
ஆனால் ஒரு ஒரு வித்தியாசமான அனுபவம் தான்.
வித்தியாசமான அனுபவம்.
அனுபவம் தான். ஆ ஆ சரி,
நல்லா கவனமாக போகணும். மனசை ஒருநிலைப்படுத்தி கவனமாக வச்சு கால் வச்சு போனோம்னா போயிடலாம்.
பார்த்து போங்க.
ரொம்ப சந்தோஷம்.
ஆ, உங்களை பற்றி நீங்கள் குறிப்பு சொல்லவே இல்லை.
நாங்களே நாங்கள் ரெண்டு பேருமே சொந்த ஊர் வந்து எங்களுக்கு வாடிப்பட்டி.
வாடிப்பட்டி. ஆ,
வாடிப்பட்டி. இப்போ நாங்கள் குடியிருக்கிறது மதுரையில் அக்ரிணி வளாகத்தில் ஆண்டாள்புரம் அக்ரிணியில் தான் குடியிருக்கோம்.
அக்ரி இல்லையா? Very good, very good. ஆ, லக்ஷ்மி லக்ஷ்மி
நான் வஜ்ரா காலேஜுக்கு அடுத்து பாலம் இறங்கணுன்னே இருக்கிற இதில் தான் குடியிருக்கோம்.
அதான் பா பா பாலம் இறங்குன உடனே இடது பக்கத்தில். ஆ
நான் வந்து சொந்த தொழில் வெஸ்டீஜ் அப்படின்ற ஒரு சொந்த தொழில் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். எனக்கு கீழே ஒரு பெரிய குழு அமைச்சு அந்த இது மூலமாக வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஆ
இது போக ரியல் எஸ்டேட் வியாபாரங்களும் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஆ என்ன ப்ராடக்ட்?
என் மனைவி வந்து அவங்க யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸில் வந்து மேனேஜராக இருந்து இப்போ விஆர்எஸில் இப்போ வெளியே வந்திருக்காங்க.
ஓஹோ ஓஹோ.
நாங்கள் சும்மா அவங்க விஆர்எஸ்ல வந்தனால நாங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற நேரம் இந்த மாதிரி ஏதாவது இடத்துக்கு போயிட்டு கொஞ்சம்
ரொம்ப சிறப்பாக இந்த இடத்த தேர்வு செஞ்சது சிறப்பு.
ஆமாம், உங்களை சார்ந்தது ரொம்ப மகிழ்ச்சி சார், ரொம்ப மகிழ்ச்சி.
உங்களை பார்த்ததில் மிக்க மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி சார்.
உண்மையிலே உங்களுடைய சாதனைகள் மேலும் தொடரட்டும்.
ஆமாம். ஆ
நிறையா விஷயங்கள் நீங்கள் பண்ணுங்கள்.
நன்றிங்க, நன்றிங்க.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
அவங்க நம்ம எண் வாங்கிக்கோங்க, நம்ம அனுப்பி விட்டுடலாம்.
ம்
என்னுடைய
இதே வருது முத்துக்குமாரசுவாமி எம்கேஎம் டிஜி மார்.
முத்துக்குமாரசாமி உலகநாதனே வரும். ஆமாம்.